இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ்.
சார், கரூர் சம்பவத்துக்கு பிறகு அதிமுக கூட்டம் எங்க நடந்தாலுமே அங்க தவெக கொடி பறக்கிறத பார்க்க முடியுது. அது செட்டிங்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கிற சமயத்துல edappadi அவர்கள் ஒரு கூட்டத்துல பாத்தீங்களா பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. அதே சமயம் இன்னைக்கு வந்து டிடிவி தினகரன் பேட்டி கொடுக்கும்போது edappadi க்கு துரோகத்தை தவிர வேற எதுவுமே தெரியாது, அவர் இப்ப விஜய் வந்து கூட்டணிக்கு வந்தா கூட பாஜகவை கழட்டி விட்டுருவாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. இந்த விஷயங்கள் எப்படி சார் பாக்குறீங்க?
பிள்ளையார் சுழி அப்படின்னு அவர் சொல்லலாம், தொடக்க புள்ளின்னு இன்னொருத்தர் சொல்லலாம். எப்படி இருந்தாலும் சரி, அந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணி சேர்ந்தது என்றால் அது வந்து விஜயோட அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு சரிவு, அந்த சரிவுக்கான தொடக்க புள்ளியாக அது இருக்கும், அவ்வளவுதான்.
ம் ம்
அவரு முன்னாள் முதலமைச்சர், இப்போ எதிர்கட்சி தலைவர், புதிதாக வந்த கட்சிக்கு எத்தனை சதவீத வாக்குகள் கூட கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதியாக இன்னும் தெரியாத ஒரு கட்சிக்கு கூட்டணிக்காக, அந்த கட்சியை எப்படியாவது கூட்டணிக்காக சேர்த்துடணும் அப்படின்னு காத்து கிடக்கிறார் அல்லது தவிக்கிறார் அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டிய தேவை அவருக்கு இருக்குங்கிறது தெரியுது.
ம்
தொடர்ந்து மூன்று பெரிய தேர்தல்கள்ல தோல்வியை தழுவி இருக்குது அதிமுக. அவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு, அதிமுக பொதுச் செயலாளர் ஆனதுக்கு பிறகு தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சு வருகிறது அப்படின்னு ஒரு கெட்ட பெயர் இருக்குது.
ம்
அந்த ட்ரெண்டை மாத்தணும் அப்படிங்கிற ஒரு நினைப்புல அவர் வந்து வேகமாக இருக்கிறார். வேகம் மட்டுமே பலன்களை தராது அப்படிங்கிறது தான் உண்மையான நிலைமை. விஜயுடைய கட்சிக்காரங்க வந்து அங்க அந்த கொடியை அசைக்கிறாங்களா? இல்ல அப்படின்னு நான் நினைக்கல.
ம்
அவங்க அதிமுகவை சார்ந்தவர்களே தான் அதை அசைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா அதிமுக யூனிஃபார்ம்ல தான் அவங்க இருக்காங்க. டிஷர்ட் அதிமுக டிஷர்ட்ல தான் இருக்காங்க.
ம்
அவங்க வந்து ஒரு இடத்துல கொடியை பறக்க விடுறாங்க. இதுல 2-3 விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கிறதாக தெரியுது. ஒண்ணு, அப்படி ஒரு உணர்வை கிளப்பி விட்டு பிஜேபி, அதிமுக, தவெக அப்படின்னு 3 பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி, அல்லது சிலர் சொல்ற மாதிரி தவெக அண்ட் அதிமுக, அந்த 2 பேர் இருந்தாலே போதும், நாங்க வந்து விஜயோட கூட்டமும் எங்களுடைய ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டியும் தேர்தலில் வெற்றி பெற போதுமானது அப்படின்னு அவங்க டிக்ளேர் பண்ற அவசரத்துல அந்த மாதிரி பண்றாங்களா என்னன்னு தெரியல.
ம்
ஒண்ணு, அப்படி எதுவும் இல்லை. ஏன்னா பிஜேபியும் அதிமுகவும் சேரும் போதும் இதே மாதிரி ஒரு வேகத்தோட நாங்க 2 பேரும் சேர்ந்துட்டா அப்புறம் வெற்றி தான் அப்படின்னு ஒரு ஒரு அலையை கிளப்பி விடுற மாதிரி நினைப்புல ரெண்டு கட்சிகளும் அறிவித்தன. ஆனா அது நான் ஸ்டார்டரா போயிடுச்சு. அதை பத்தி பெரிய அளவுல யாரும் கவலைப்படலை, அப்படியே விட்டாங்க.
ம்.
பழைய கூட்டணிகள்ல இருந்தவங்க கூட இப்ப இல்ல. 2024 மக்களவை தேர்தலில் பிஜேபியோட இருந்த நபர்கள் இப்போது பிஜேபியோட இல்ல, அப்படியே இல்லை.
ம்.
பாமக இரண்டு பிரிவாக நிற்குது. யார் யார் எங்க போறாங்கன்னு தெரியாது. டிடிவி அண்டு ஓபிஎஸ் என்டிஏ விட்டு வெளியில போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முதலமைச்சர் வேட்பாளராக edappadi இருக்கிற வரைக்கும் அந்த கூட்டணியில் திரும்புவதற்கு, கூட்டணியில சேர்வதை பரிசீலிப்பதற்கே தயாராக இல்லைன்னு டிடிவி சொல்லிட்டாரு. ஓபிஎஸ் தெரியல, அவருடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியல. ஓபிஎஸ் உள்ள சேர்க்க மாட்டேன்னு இபிஎஸ் உறுதியாக இருக்கிற வரைக்கும் ஓபிஎஸ்க்கு வேற வழி இல்லை, தினகரனோட இணைந்து பயணிச்சுதான் ஆகணும் அப்படின்னு ஒரு நிலைமை.
ம்.
அதனால அவர் எப்படி அதை ஹேண்டில் பண்றாருங்கிறத பார்க்கணும். விஜய்க்கு வந்து இப்போதே அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தீர்மானிச்சு அதிமுகவோட போய் நிற்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இருப்பதாக நான் நினைக்கல. அவங்க வந்து அப்படி செய்வாங்கன்னு நான் நினைக்கல.
ம்.
அதனால அந்த கூட்டணி கூட்டணின்னு சொல்றதெல்லாம் வந்து தலைப்புச் செய்திகளில் இடம்பெறுவதற்கான ஒரு உத்தி, மக்களுடைய கவனத்தை தங்கள் மேலே வைத்திருப்பதற்கான ஒரு உத்தி, அவ்வளவுதான்.
ம்.
அதுக்கு மேல அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையான பிரச்சனைகள், மாநிலத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள், மாநில உரிமைகளை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வரிசையாக ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இனியும் தொடர்ந்து வரும். இந்த மாதிரி பரபரப்பான சம்பவங்களின் ஊடாக பல நிகழ்வுகள் நடந்துகிட்டே போகுது. அது வந்து மக்கள் கவனம் பெறாமல் போய்விடுகிறதுங்கிறதும் இருக்கு. கூட்டணி கத்திரிக்காய் முத்துனா கடைத்தெருவுக்கு வந்துதான் ஆகணும். அதனால கூட்டணி வரட்டும், எந்த கூட்டணி வேண்டுமானாலும் வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் மக்கள் பார்த்துப்பாங்க, அதை தெரிஞ்சுக்குவாங்க.
ம்.
அதனால சில ஊடகங்களுக்கு அகோர பசி, செய்தி பசி. அதனால நின்றால், நடந்தால், உட்கார்ந்தால் அதை செய்தியாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கலாம் அவங்களுக்கு, அல்லது அவங்களுக்கு அந்த மாதிரி ஏதேனும் கமிட்மெண்ட் இருக்கலாம். ஆனா வாக்களிக்க போற மக்கள் தேர்தல் அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் தேர்தல் நாள் அன்னைக்கு தானே வாக்களிக்க போறாங்க. இப்போதே இந்த கூட்டணி பரபரப்பு எல்லாம் அவங்களுக்கு தேவையில்லாதது. அது வரைக்கும் அரசை அரசாக செயல்படுவதற்கு வேலை செய்யணும், அரசு ஒழுங்கா வேலை செய்யுதாங்கிறத பார்க்கணும். அந்த வேலைகள்ல மக்கள் இருப்பாங்க. இந்த பரபரப்புகளை வந்து ஊடகங்கள் தான் உருவாக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க உட்பட, நான் உட்பட எல்லாரும் தான்.
இப்போ டிடி தினகரன் ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்ல சார், விஜய் மற்றும் அதிமுக அப்படிங்கிற வாதம், அது எப்படி புரிஞ்சுக்கிறது? பிஜேபி தனி இவங்க தனி அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது அது எந்த அளவுக்கு முன்னெடுத்து செல்லப்படும் நினைக்கிறீங்க?
இது பாஜகவும் அதிமுகவும் கூட்டணின்னு உள்துறை அமைச்சர் சென்னை வந்து அறிவிச்ச போதிலிருந்து சில பத்திரிகையாளர்கள், சில அரசியல் விமர்சகர்கள் இது போல சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசி நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து நழுவி வந்து விஜயோடு ஒரு கூட்டணிக்கு போவார்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பாஜகவும் அந்த நாடகங்களுக்கு துணையாக இருந்தால் ஒழிய அது சாத்தியம் இல்லை. பாஜகவும் திமுகவை வீழ்த்துவதற்கு, திமுகவிடமிருந்து வாக்குகளை பிரிப்பதற்கு, திமுகவிலிருந்து கூட்டணி கட்சிகளை பிரித்து அந்த கூட்டணியை பலவீனமாக்குவதற்கு இதை தவிர வேற வழி இல்லை. நேரடியாக நாம் மோதி பார்த்து வெல்லவே முடியாது இந்த கூட்டணியை, அதனால நம்ம மாற்றி சிந்திப்போம் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணி அதிமுகவையும் தவெகவையும் சேர்த்து விட்டு அங்கேயே இந்த இன்னும் ஜனவரியில சொல்லுவோம், பிப்ரவரியில சொல்லுவோம், டிசம்பர்ல சொல்லுவோம்னு சொல்லிட்டு இருக்கிற கட்சிகளையும் அதோட சேர்த்து விட்டு ஒரு வலிமையான அணி மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி திமுகவோடு மோத செய்யலாம்னு பிஜேபியே ஒரு பிளான் போட்டு கொடுத்தால் ஒழிய edappadi பழனிசாமியால அந்த அதிமுகவால தனியாக டிச் பண்ணிட்டு பிஜேபியை கைவிட்டு விட்டு இந்த கூட்டணியை அமைக்க ஒரு நாளும் முடியாது. அப்படி நடந்ததுன்னா அது முழுக்க முழுக்க பிஜேபியோட டிசைன் அப்படின்னு தான் நான் நம்புவேன். நீங்க நம்புறீங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் அப்படித்தான் நம்புவேன். ஏன்னா edappadi பழனிசாமியால பிஜேபி கூட்டணியை பிரிச்சுட்டு வரவே முடியாது.
இப்போ சமீபத்துல தமிழ்நாடு அரசு சார்பில் ஜாதி ஓட்டுகள் அடங்கிய ஊர் பெயர்கள், தெரு பெயர்கள் எல்லாம் நீக்கப்படும், அதுக்கு பதிலாக தலைவர்களுடைய பெயர்கள், சில பொதுவான பெயர்கள்லாம் சூட்டப்படும் சொல்லி அறிவிக்க வெளியாயிருச்சு. அதை எதிர்த்து edappadi அவர்கள் பேசும்போது இந்த அறிவிப்பாணையை வந்துட்டு நாம ஆட்சிக்கு வரும்போது எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறீங்க? இது வந்து பெரிய கண்டனத்துக்குள்ளாயிருக்கு.
கண்டனத்துக்கு உள்ளா இருக்குன்னா, அதாவது இந்த ஒரு அறிவிப்பை செயல்படுத்தும் போது இந்த பிரச்சனைகள்லாம் வரும், அதனால அரசு எடுக்கக்கூடிய இந்த முயற்சி தவறானது அப்படின்னு பேசுறாங்களா யாராவது கண்டிக்கிறவங்க? சும்மா நக்கல் அடிக்கிறாங்க, கிண்டல் அடிக்கிறாங்க. அது ஒரு விமர்சனமா? ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறவங்க இப்படியா செயல்படுவது? நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா இவங்க செஞ்சது எல்லாத்தையும் ரிவர்ஸ் பண்ணிடுவோம்னு சொல்றது வந்து ஓகே, சொல்லட்டும். பட் அது என்ன, எதனால ரிவர்ஸ் பண்றீங்க, எதனால அந்த இதெல்லாம் மோசம்? அதிமுக தானே இந்த வேலையை தொடங்கி வச்சது. எம்ஜிஆர் காலத்து அதிமுக தான் சாலைகள்ல இருந்த சாதி பெயர் பின்னொட்டுகளை எல்லாத்தையும் நீக்க தொடங்கியது. பெரியாருடைய 100வது பிறந்த நாளை ஒட்டி அரசாணை போடப்பட்டதுன்னு நினைக்கிறேன், 78 ரேஞ்சில் அண்ணா எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல ஆரம்பிச்சது. ஒரு நாள் இரவுல எல்லா சீர்திருத்தங்களும் முழுமையடைந்து விடுவது இல்லை. இப்போ mk stalin முதலமைச்சர் ஆனதற்கு பிறகும் பள்ளிக்கூடங்கள்ல சாதி பின்னொட்டு இருந்தது, mk stalin தான் அதை நீக்கினாரு.
எம்ஜிஆர் காலத்துல இப்ப அங்க எடுத்தது எல்லாத்தையும் நடுவுல உண்டான காலங்கள்ல சேர்த்திருக்காங்கன்னு அர்த்தம். இடையில ஒரு 10 வருஷத்துல இதெல்லாம் சேர்த்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதை இப்போ ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் எடுத்திருக்கிறாரு. அண்ணா அப்படின்னு கட்சிக்குள்ள பெயர் வச்சிருக்கிறாங்க அண்ணா திமுக. இது போன்ற விஷயங்கள்ல சாதி பெயரை நான் கொண்டு வருவேன், ஆட்சிக்கு வந்தால் நான் சாதி பெயரோடு தான் அந்த தெரு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன், செய்வேன் அப்படின்னு சொல்றது அண்ணாவுக்கும் பொருந்தாது, திராவிட முன்னேற்ற கழகம்னு அந்த கட்சிக்கு உள்ள இருக்கிற சொற்களுக்கும் பொருந்தாது.
எம்ஜிஆரோட செயல்பாட்டுக்கே எதிராக இவர் பேசுறாரு.
எதிராக பேசுறாரு. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்ல, சமூக நீதியை அடித்தளமாக கொண்ட அரசு, கொள்கையை கொள்கையாக கொண்ட அரசு அப்படின்னு mk stalin சொன்னபடி தானே செஞ்சிட்டு இருக்காரு. அந்த பெயர்ல இருக்கக்கூடிய சாதிகள் வேறு விதமான பெருமையை ஒரு சிலருக்கு கொடுக்குது, அதனால வேறு விதமான செயல்கள் நடைமுறைக்கு வருது, அந்த ஆணவ கொலைகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் வருது. அதனால அதை பார்க்கும் போதே வந்து சிலருக்கு வந்து ஒரு இன்ஃபீரியரான ஒரு உணர்வு வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு பல்வேறு காரணிகளை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் அரசு அதை செயல்படுத்துது. அதை ஒட்டி தான் எம்ஜிஆர் காலத்திலையும் அதை செயல்படுத்த தொடங்கினாரு. அரசாணை போட்டாங்க அப்போ. அதை திரும்ப ரிவர்ஸ் பண்ணி படிப்படியாக அந்த பெயர்கள் வந்திருக்கு, அல்லது அப்ப மாத்தாதது இப்ப மாத்துறாங்க, இடையில பேர் சேர்க்கும் போது வந்திருக்கு, இப்ப ஏதோ ஒண்ணு. இப்ப அதை நீக்குவதற்கு ஏதாவது விடுதிகள்ல வந்து அந்த சாதிக்கான விடுதி இந்த சாதிக்கான விடுதின்னு பெயர் இருக்கக்கூடாது, அது வந்து சமூக நீதி விடுதி அப்படின்னு பெயர் வைக்கணும், பொது பெயர்ல இருக்கணும். அந்த சில சமயங்கள்ல அந்த ஐடென்டிட்டியே கூட சிக்கல்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு அதுல இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை ஆய்வு செய்து அரசு வந்து சில விஷயங்களை செயல்படுத்துது. அரசு செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை அல்லது அரசாணைகளை என்ன குறை இருக்குது, அதுல என்ன விளைவு சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய வகையில என்ன நடந்துரும் அப்படின்னு விளக்கம் சொல்லி அதனால நாங்க இதை ஏற்கல, நாங்க மாத்துவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா பரவாயில்ல. அப்பா அம்மான்னு அப்பா அம்மாவை கூப்பிடட்டும், அதுக்கு ஒரு பெயரை மாத்திராதீங்கன்னு சொல்றாரு. மருத்துவ பயனாளிகள்னு நோயாளிகள்னு சொல்றது ஒரு நெகட்டிவ் டோன்ல இருக்கு. ரொம்ப காலமா நடக்கிற போராட்டம் அது. போராட்டம்னா யாரும் வீதிக்கு வந்து போராடல, கருத்தரங்கங்கள்ல மற்ற இடங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல பல சொற்களை வந்து பயன்படுத்துவது தொடர்பாக மாற்று பார்வைகளை முன் வச்சிருக்கிறாங்க. அந்த சொல் வந்து நோயாளின்னு நீங்க என்ன சொன்னீங்கன்னா எனக்கு என்ன உணர்வு வரும்? நான் ஒரு நோயுற்ற மனிதனாக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு உணர்வு எனக்குள்ள இருக்கிற வரைக்கும் என்னால ஆக்டிவா செயல்பட முடியாது.
ம் ம்
உளவியல் ரீதியாக அது என்ன கொஞ்சம் தொல்லை பண்ணுது. அப்படி இருக்கும்போது அதை மருத்துவ பயனாளி சிகிச்சை மருத்துவ பயனாளின்னு சொன்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம்
அந்த பெயர் மாற்றத்துக்கான அரசாணை வந்த உடனே அப்பா அம்மான்னே வச்சுக்கோங்க, அதுக்கு அந்த பெயரை மாத்திராதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதுலயும் தான் அம்மாங்கிற பெயரை வந்து அவங்க வந்து அவங்களுக்கான பெயராக, ஒரு தலைவிக்கான பெயராக மாத்தி அவங்க தான் அதை மாத்துறாங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் வந்து இதை சொல்றாங்க. அதுல அந்த மாதிரி நீ ஜர்க் ரியாக்ஷன் இருக்குல்ல, அதாவது ஏதாவது ஒண்ணு கேள்விப்பட்ட உடனே ஏதாவது சொல்லணுங்கிறது, அது சமூக ஊடகங்கள்ல சில நண்பர்கள் உடனடியாக கை பரபரக்க ரியாக்ட் பண்றாங்கல்ல, அவர்களுக்கு பொருத்தமானதாக இருக்கலாம் நீ ஜர்க் ரியாக்ஷன்.
ம் ம்
எதிர்கட்சி தலைவருக்கு அப்படி உடனடியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப எம்ஜிஆர் சொன்னதை நீங்க வந்து கூடாதுன்னு சொல்றீங்களான்னு கேட்பாங்கல்ல.
ரைட்.
இப்ப இதை சொல்லலைன்னா யாரும் கேட்க மாட்டாங்க.
ம்
இப்ப சொன்னதுனால நீ ஜெர்க் ரியாக்ஷன் கொடுக்கிற நபர்கள் வந்து அவருக்கு பின்னணியில இருக்கிறதுனால, அவருக்கு உள்ளடக்க உதவியாக இருக்கிறதுனால, ஒருவேளை அப்படி இருக்கலாம், இருக்கக்கூடும்.
ம் ம்
அப்படி இருக்கிறதுனால அவங்க வந்து சொல்றதை இவர் உடனே சொல்லிடுறாரு. உடனே ரியாக்ஷன் அதிகமாக வந்த உடனே அது அதுல இருந்து ஜகா வாங்குறாரு.
ரைட்
அந்த மாதிரி இருக்குமோங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. அதனால அவர் சாதக பாதகங்களை சொல்லி பாதகங்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால இதை எதிர்க்கிறேன்னு சொல்லணும். சும்மா போற போக்குல சொல்றதெல்லாம் வந்து யாரையும் பேசிட்டு போட்டோம், எதிர்கட்சி தலைவரை வந்து அப்படி அப்படி பேசுவது சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ரைட்.
அந்த வகையில தான் அந்த அரசாணை. அது தொடர்பாக அமைச்சர் தங்கம் தென்னரசும் இன்னைக்கு வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்புல இந்த விளக்கங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறாரு. என்னென்ன பெயர்களை, இந்த பெயர்களை தான் வைக்கணும்னு நாங்க சொல்லல, இது போன்ற பெயர்களை வைங்கன்னு தான் சஜஸ்ட் பண்ணிருக்கோம்.
ம்
அது வந்து ஆலோசனை சொல்லியிருக்கோங்கிறது மட்டும்தான், முடிவாக நாங்கள் அறிவிக்கவில்லைன்னு அமைச்சர் வந்து விளக்கமும் கொடுக்கிறாரு.
ம் ரைட். ஓகே. Right sir. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது காலனி அப்படிங்கிற சொல்ல நீக்குவதோ இல்லை இந்த மாதிரி சாதி பின்னொட்டுகள் இருக்கிற ஊர் பெயர்களை நீக்குவதோ வெறும் பெயரளவில் மட்டுமே தான் மாற்றம் நடக்குது, மனதளவில் சமூக அளவில் மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க? இல்ல இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம எடுத்துக்கணுமா?
இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னு தான் எடுத்துக்கணும். நீங்க வந்து பெயர் மாற்றம்ங்கிறது தானே தொடக்க புள்ளி, அல்லது edappadi பழனிசாமி சொல்ற பிள்ளையார் சுழி.
ம்
தொடக்க புள்ளின்னு சொன்னாலும் சரி, அவர் சொல்ற மாதிரி அவர் வார்த்தைகள்ல பிள்ளையார் சொல்லின்னு சொன்னாலும் சரி, இப்ப மாற்றுத்திறனாளி அப்படின்னு ஒரு பெயர் சொன்னாங்க. இது இப்ப மருத்துவ பயனாளின்னு சொல்ற மாதிரி தானே அது. வேறு திறன்கள் இருக்கு, ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையில உள்ள திறன் குறைவாக இருக்கு, வேறு திறன் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர்களை கன்சிடர் பண்ணீங்கன்னா அவங்க வந்து வேறு திறன்கள் கொண்டவர்கள், மாற்றுத்திறனாளியாக அவர் இருந்தாருன்னா பரவாயில்ல, அதை வந்து அந்த சொல்லால ஒழித்தால் பரவாயில்ல.
ம். ம்.
கற்பு அப்படின்னு சொல்றது வந்து கற்பிக்கப்பட்ட ஒரு செய்தி அப்படின்னு கருதக்கூடியவர்கள், அது இல்லைன்னா உயிரை விட்டுறணும் அப்படின்னு அந்த கற்பிதங்களை எல்லாம் காலம் வந்து கரைச்சிடுச்சு.
ம்.
இப்போ வந்து அதை வந்து அழிப்பு, கற்பை அழிக்கிறதுன்னு ஒரு விஷயத்துக்கு சொன்னீங்கன்னா அது தவறான பொருள் தாங்கியதாக ஆகுது இல்லை.
ம்.
அதனால அதுக்கெல்லாம் வல்லுறவு அப்படின்னு பெயர் மாத்துறாங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு நடக்கணும்.
ம்.
இந்த பெயர் மாற்றங்கள் வந்து நம்ம மொழியில வந்து ஒரு முன்னேற்றமான நடவடிக்கை அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
இந்த மாதிரி எல்லாம் இல்லாம சும்மா எடுத்தேன் கவிழ்த்தேன்னு அரசு எது செய்தாலும் கேலி பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு மனநிலையோட எதிர்கட்சி செயல்பட தொடங்கி இருக்குது.
ம்.
அதுவும் தேர்தல் ஃபீவர் வந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரியே செயல்படுறாங்க. அது வந்து அவர்களுக்கே உதவாது அப்படின்னு நினைக்கிறேன்.
அதான் சார், இப்போ ஒரு பக்கம் இந்த மாதிரியான அரசாணை வெளியிடப்படுது, ஆனா அதே சமயத்துல ஜிடி நாயுடு அப்படிங்கிற பேர்ல வந்துட்டு ஒரு பாலம் திறக்கப்படுகிறது. இது பெரிய முரணா இருக்கே அப்படின்னு சொல்லி பலரும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இந்த முரணை எப்படி தான் புரிஞ்சுக்கிறது?
அது ஏற்கனவே அந்த பிரச்சனை வந்து டாக்டர் நாயர் ரோடு பெயர் வரும்போது வெறும் ரோடுன்னு மட்டும் வைக்க முடியுமா? திராவிட இயக்க தலைவர்கள் அந்த பீரியட்ல என்ன சூழல் இருந்ததோ அதை ஒட்டி ஒவ்வொரு விதமாக அழைக்கப்பட்டார்கள்.
ம்.
அதனால ஒருவர் வந்து அந்த பேர்ல தான் புரிந்து கொள்ளப்படுவார். மக்கள் அறிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஜிடி பாலம்ங்கிறது யாருக்கு தெரியும்?
ம்.
அந்த பாலத்துக்கு ஏன் ஜிடின்னு வைக்கணும்?
ம்.
சிபிஇ கோயம்புத்தூருக்கு குறிக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெயரு அல்லது வேற ஏதோ ஒரு எழுத்துக்கள் அப்படின்னு வச்சுட்டு போலாம்ல.
ம்.
ஜிடின்னு வச்சா அதுல மீனிங் இல்லை. ஒரு நபரை சார்ந்துதான் அந்த பாலத்துக்கு பெயர் வச்சிருக்கிறோம். அந்த நபர் யாருங்கிற கேள்வி வரும். அது யாருன்னா அவரை பத்தி தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். இப்படி அதுல அதுக்கு செயினா வந்து சங்கிலி தொடர் போல வேற வேற நிகழ்வுகள் அதை ஒட்டி இருக்கு. ஒரு பெயருக்கு பின்னால, ஒரு சிலைக்கு பின்னால, இப்படி பல விஷயங்கள் சேர்ந்து இருக்குது.
ம்.
அந்த புரிதல் இல்லாதவர்கள் தான் வந்து இந்த மாதிரி முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுவாங்களா, அந்த மாதிரி ஏதோ சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஏதோ
இல்ல சார், இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ஜிடி நாயுடுடைய வழி வந்தவர்களே அவங்க சொந்தமான நிறுவனங்கள்ல ஜிடி மட்டும் தான் பயன்படுத்துறாங்க, அரசு அதை வந்து வன்படியா பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க சார்.
அந்த கம்பெனியில உள்ளவங்க பயன்படுத்துறது வேற. அது வந்து அவங்க அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்களுக்கு அவங்க கம்யூனிகேட் பண்ணுனா அதை உடனடியாக முடிஞ்சிடும், அந்த ப்ராப்ளம் சால்வ்டு.
ம். ம்.
அது பெரிய விஷயம் இல்லை அவங்களுக்கு. ஆனா அரசு ஒரு நபரை கௌரவிக்க விரும்புகிறதுன்னா அவர் எப்படி சாதாரணமாக கடைசி மனிதனுக்கும் போய் தெரியற அளவுக்கு இருக்கணும்னா அவர் என்ன பெயர்ல அறியப்பட்டாரோ அவருக்கு அந்த வகை அந்த பெயர்ல தானே வைக்க முடியும். நீங்க மனிதர்களுடைய கடந்த கால தலைவர்களுடைய பெயரே வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாம் எதுவும் இல்லை. அது சரியா தப்பா அப்படிங்கிறது அப்புறம் அந்த பஞ்சாயத்து அப்புறம் அந்த விஷயத்துக்கு நீங்க தலைவர்களை கௌரவிக்கிற மாதிரி பெயர் வச்சாச்சுன்னா அந்த சமயத்துல எப்படி அறியப்பட்டார்களோ அந்த பெயர்ல தான் அவங்கள சொல்ல முடியும்.
ம்.
KM Nair, GD Naidu அப்படின்னா அந்த ரெண்டு பெயர்ல சிக்கல் இருக்கு.
okay.
சிக்கல் இருக்குன்னா வெறும் இனிஷியல் மட்டும் KM ரோடுன்னு வைக்கணும்.
ம். ம்.
KM ரோடுன்னு வைக்கிறது வந்து எப்படி GD பாலம்னு வைக்கணும். அதான் அப்படின்னா என்ன, ஜிடின்னா என்னங்கிற கேள்வி வந்து இதை விளக்கமாக சொல்லணும். அது ஒருவேளை பெயர் மாற்றம் செய்யலாம். எப்போ அதிமுக ஆட்சிக்கு வந்தால் பெயர் மாற்றம் செய்யலாம். செய்யறாங்களான்னு பார்ப்போம். இப்ப டிக்ளேர் பண்றாங்கல்ல, அதை செய்யறாங்களான்னு பார்ப்போம்.
ஓகே.
அப்படி ஒரு
Okay sir.
ப்ரொக்ரசிவான ஒரு ஸ்டெப்னு அவங்க இன்னைக்கு கிளைம் பண்றாங்கல்ல, அந்த ப்ரொக்ரசிவான ஸ்டெப்பை அவங்க எடுக்கிறாங்களா பார்ப்போம்.
ம்.
அவங்க வந்தா தான், இல்லைன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல, பார்ப்போம்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க சார். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சந்தோஷ்.